ஓம் சாந்தி. இருபத்தி மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, துக்கத்தை போக்கி சுகம் அளிப்பவராகிய பாபாவை நினைவு செய்வீர்களானால் உங்களுடைய அனைத்து துக்கங்களும் விலகி போய்விடும். அந்த்மதி சோகதி, அதாவது கடைசி மனநிலை என்னவோ அதுபோல் பிறவி ஆகிவிடும். கேள்வி: பாபா, குழந்தைகளாகிய நீங்கள் நடமாடும் போதும் சுற்றும் போதும் நினைவில் இருப்பதற்கான கட்டளை ஏன் கொடுத்துள்ளார்? பதில்: ஒன்று, ஏனென்றால் நினைவின் மூலம்தான் பிறவி பிறவிகளின் பாவங்களின் சுமை இறங்கும். இரண்டு, நினைவின் மூலம்தான் ஆத்துமா சதோ பிரதானமாகும். மூன்று, இப்போதிருந்தே நினைவில் இருப்பதற்கான பயிற்சி இருக்குமானால் கடைசி நேரத்தில் ஒரு பாபாவின் நினைவில் இருக்க முடியும். கடைசி காலத்தை பற்றித்தான் பாடல் உள்ளது. கடைசி காலத்தில் பெண்ணை நினைத்தால் நாலாவது, பாபாவை நினைவு செய்வதன் மூலம் இருபத்தோரு பிறவிகளின் சுகம் மனக்கண் முன்னால் வந்து விடுகின்றது. பாபாவை போன்ற இனிமையான பொருள் உலகத்தில் எதுவும் கிடையாது. அதனால் பாபாவின் கட்டளையாவது, குழந்தைகளே நடமாடும் போதும் சுற்றும் போதும் என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்கிறார். ஓம் சாந்தி. யாருடைய நினைவில் அமர்ந்திருக்கிறீர்? இது ஒருவருடன் அன்பிலும் அன்பான சம்பந்தம். அந்த ஒருவர்தான் அனைவரையும் துக்கங்களிலிருந்து விடுவிப்பவர். தந்தை குழந்தைகளை பார்க்கிறார் என்றால் அனைத்து பாவங்களும் நீங்கிக் கொண்டே செல்லும். ஆத்மா சதோ பிரதானத்தின் பக்கம் போய்க் கொண்டிருக்கிறது. துக்கமோ அளவற்றதாக உள்ளது இல்லையா? பாடவும் செய்கின்றனர், துக்கத்தை போக்கி சுகம் கொடுப்பவர் என்று. ஆகவே பாபா பழைய உலகமாகிய துக்கதாமத்தின் கடைசி நேரம். இப்போது நீங்கள் சுகதாமம் செல்வதற்கான முயற்சி செய்கிறீர்கள். நீங்கள் சூத்ரனிலிருந்து பிராமணராக ஆகியிருக்கிறீர்கள். இதுவோ நினைவில் இருக்க வேண்டும் இல்லையா? சூத்திரர்களுக்கு உள்ளது துக்கம். நாம் துக்கத்திலிருந்து விடுபட்டு இப்போது சிகரத்தின் மீது ஏறிக்கொண்டிருக்கிறோம். அதனால் ஒரு பாபாவை மட்டுமே நினைவு செய்ய வேண்டும்.
மேலும் பாபா சொல்கிறார், தன்னை ஆத்மா என உர உணருங்கள். தேகமோ அழியக்கூடியது, ஆத்மாதான் சரீரத்தை விட்டு சென்று விடுகிறது. பிறகு வேறொரு புதிய சரீரத்தை எடுக்கிறது. பாபா குழந்தைகளாகிய உங்களுக்கு உங்களுக்கு அளவற்ற சுகத்தை கொடுக்கின்றார். பதீத பாவனி பாபாவா கங்கை நீரா? நன்றாக இதனை பற்றி பலமுறை கூறியிருக்கிறார். நீங்கள் ஞான சிந்தனை செய்து பாருங்கள். எங்கிருந்தாவது கால்வாய்கள் வெளிப்பட்டால் அதை கங்கை நீர் என சொல்லிவிடுவார்கள். அங்கே போய் குளிக்கின்றனர். கங்கை நீர் என புரிந்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் பதீதத்திலிருந்து பாவனமாக இந்த கங்கை நீரினால் ஆக மாட்டார்கள். பாபா சொல்கிறார், பதீத பாவனன் நான் மட்டுமே. ஹே ஆத்மாக்களே, என்னை மட்டுமே நினைவு செய்யுங்கள். தேகத்துடன் கூட தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களை விட்டு தன்னை ஆத்மா என உணர்ந்து நினைவு செய்யுங்கள். அப்போது உங்களுடைய ஜென்ம ஜென்மாந்திரத்தின் பாவங்கள் பஸ்வமாகிவிடும். பாபா உங்களை இந்த அனைத்து விஷயங்களிலிருந்து விடுவிப்பதற்காகத்தான் புரிய வைக்கிறார். யாருக்கும் நிந்தனை செய்யவில்லை. பாபா டிராமாவை புரிய வைக்கிறார். வரதானம்: தனது சிரேஷ்ட விருத்தியின் மூலம் உலக சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய ஆதாரமூர்த்தியாகுக. ஸ்லோகன்: சர்வசக்திவான் தந்தையை தனது துணைவனாக ஆக்கிக் கொண்டால் எந்த தடையும் உங்களை தடுத்து நிறுத்த முடியாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் ஒரு கேள்வி கேட்கிறார். யார் நல்ல ரத்தினங்கள்? அதனுடைய விளக்கத்தை அவரே கூறுகின்றார், பார்ப்போம். ஓம் சாந்தி. யாருடைய நினைவில் அமர்ந்திருக்கிறீர்கள்? இது ஒருவருடன் அன்பிலும் அன்பான சம்பந்தம். அந்த ஒருவர்தான் அனைவரையும் துக்கங்களிலிருந்து விடுவிப்பவர். தந்தை குழந்தைகளை பார்க்கின்றார் என்றால் அனைத்து பாவங்களும் நீங்கிக் கொண்டே செல்லும். ஆத்மா சதோ பிரதானத்தின் பக்கம் போய்க் கொண்டிருக்கிறது. துக்கமோ அளவற்றதாக உள்ளது இல்லையா? பாடவும் செய்கின்றனர், துக்கத்தை போக்கி சுகம் கொடுப்பவரே வாருங்கள் என்று. உண்மையிலே இப்போது பாபா உங்களை உண்மையிலும் உண்மையான அனைத்து துக்கங்களிலிருந்து விடுவிப்பதற்காக வந்துள்ளார். சொர்க்கத்தின் துக துக்கத்தின் பெயர் அடையாளம் எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்ட தந்தையை நினைவு செய்ய வேண்டியது மிகவும் அவசியமாகும். தந்தைக்கு குழந்தைகளிடம் அன்பு இருக்கும் இல்லையா? பாபாவுக்கு எந்தெந்த குழந்தைகளிடம் அன்பு உள்ளது என்பதை நீங்கள் அறிவீர்கள். குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. தன்னை ஆத்மா என உணருங்கள், தேகமாக உணராதீர்கள். யார் நல்ல ரத்தினங்களாக இருக்கிறார்களோ அவர்கள் பாபாவை நடமாடும் போதும் சுற்றும் போதும் நினைவு செய்கின்றனர். இதையும் ஏன் சொல்கிறார்? ஏனென்றால் ஜென்ம ஜென்மமாக உங்களின் பாவங்களின் குடம் நிரம்பி வந்துள்ளது. ஆகவே இந்த நினைவு யாத்திரை மூலம்தான் நீங்கள் பாவ ஆத்மாவிலிருந்து புண்ணிய ஆத்மாவாக ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பதீத பாவனி பாபாவா கங்கை நீரா? இதற்கு சரியான விடையை அவரே கூறுகின்றார். பாருங்கள், பாபா குழந்தைகளாகிய உங்களையும் அளவற்ற சுகத்திற்கு கொண்டு செல்கிறார். சத்யுகத்தில் அளவற்ற சுகம், கலியுகத்தில் அளவற்ற துக்கம். அதனால் இதை துக்கதாமம் என்கின்றனர். பாபா எந்த ஒரு கஷ்டமும் தரவில்லை. இல்லறத்தில் இருங்கள், குழந்தைகளை பராமரியுங்கள், பாபாவை மட்டும் நினைவு செய்யுங்கள். குரு கோசாயி அனைவரையும் விட்டுவிடுங்கள். நானோ அனைத்து குருக்களையும் விட மேலானவன் இல்லையா? அவர்கள் அனைவரும் என்னுடைய படைப்புகள். என்னை தவிர வேறு யாரையும் பதீத பாவனர் என சொல்ல மாட்டார்கள். பிரம்மா விஷ்ணு சங்கரை பதீத பாவன் என சொல்வார்களா என்ன? கிடையாது. என்னை தவிர தேவதைகளையும் கூட சொல்ல முடியாது. இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் கங்கையை பதீத பாவனி என சொல்வீர்களா? இந்த தண்ணீரின் நதிகளோ எப்போதும் ஓடிக்கொண்டிருப்பவைதான். கங்கை, பிரம்மபுத்திரா முதலியவை எல்லாம் இங்கே வந்துள்ளன. இவற்றிலோ குளித்து கொண்டேதான் இருக்கிறார்கள். மழை பெய்தால் வெள்ளம் வந்து விடுகிறது. இதுவும் கூட துக்கம் ஆகிறது இல்லையா? அளவற்ற துக்கம். வெள்ளத்தில் பாருங்கள், எவ்வளவு மனிதர்கள் இறந்து போயினர். சத்தியுகத்தில் துக்கத்தின் விஷயம் கிடையாது. மிருகங்களும் கூட அங்கே துக்கம் இருக்காது. அவற்றிற்கும் கூட அழக அகால மரணம் கிடையாது. இந்த இந்த டிராமாவோ இதே போல் உருவாக்கப்பட்டுள்ளது. பக்தியில் பாடுகின்றன, பாபா நீங்கள் எப்போது வருகிறீர்களோ அப்போது நாங்கள் உங்களுடையவராகவே ஆகிவிடுவோம் என்று. வரத்தான் செய்கிறார் இல்லையா? துக்கதாமத்தின் கடைசி மற்றும் சுகதாமத்தின் ஆரம்பத்திற்கு இடையில்தான் வருவார். இதைதான் சங்கமயுகம் என்று சொல்கிறோம். ஆத்மா பரமாத்மாவுடைய சந்திப்பு. இப்பொழுது வந்து அனைத்து விஷயங்களையும் புரிய வைக்கிறார், ஸ்ரீமத் தருகிறார். அதன்படி நாம் நடந்து கொண்டால் நமக்கு நிறைய நன்மை. இந்த ஒரு பிறவிக்கு மட்டுமல்ல, இருபத்தோரு பிறவிகளுக்கும் நன்மை உண்டாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இருபத்தி மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, துக்கத்தை போக்கி சுகம் அளிப்பவராகிய பாபாவை நினைவு செய்வீர்களானால் உங்களுடைய அனைத்து துக்கங்களும் விலகி போய்விடும். அந்த்மதி சோகதி, அதாவது கடைசி மனநிலை என்னவோ அதுபோல் பிறவி ஆகிவிடும். கேள்வி: பாபா, குழந்தைகளாகிய நீங்கள் நடமாடும் போதும் சுற்றும் போதும் நினைவில் இருப்பதற்கான கட்டளை ஏன் கொடுத்துள்ளார்? பதில்: ஒன்று, ஏனென்றால் நினைவின் மூலம்தான் பிறவி பிறவிகளின் பாவங்களின் சுமை இறங்கும். இரண்டு, நினைவின் மூலம்தான் ஆத்துமா சதோ பிரதானமாகும். மூன்று, இப்போதிருந்தே நினைவில் இருப்பதற்கான பயிற்சி இருக்குமானால் கடைசி நேரத்தில் ஒரு பாபாவின் நினைவில் இருக்க முடியும். கடைசி காலத்தை பற்றித்தான் பாடல் உள்ளது. கடைசி காலத்தில் பெண்ணை நினைத்தால் நாலாவது, பாபாவை நினைவு செய்வதன் மூலம் இருபத்தோரு பிறவிகளின் சுகம் மனக்கண் முன்னால் வந்து விடுகின்றது. பாபாவை போன்ற இனிமையான பொருள் உலகத்தில் எதுவும் கிடையாது. அதனால் பாபாவின் கட்டளையாவது, குழந்தைகளே, நடமாடும் போதும் சுற்றும் போதும் என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்கிறார். ஓம் சாந்தி. யாருடைய நினைவில் அமர்ந்திருக்கிறீர்? இது ஒருவருடன் அன்பிலும் அன்பான சம்பந்தம். அந்த ஒருவர்தான் அனைவரையும் துக்கங்களிலிருந்து விடுவிப்பவர். தந்தை குழந்தைகளை பார்க்கிறார் என்றால் அனைத்து பாவங்களும் நீங்கிக் கொண்டே செல்லும். ஆத்மா சதோ பிரதானத்தின் பக்கம் போய்க் கொண்டிருக்கிறது. துக்கமோ அளவற்றதாக உள்ளது இல்லையா? பாடவும் செய்கின்றனர், துக்கத்தை போக்கி சுகம் கொடுப்பவர் என்று. ஆகவே பாபா பழைய உலகமாகிய துக்கதாமத்தின் கடைசி நேரம். இப்போது நீங்கள் சுகதாமம் செல்வதற்கான முயற்சி செய்கிறீர்கள். நீங்கள் சூத்ரனிலிருந்து பிராமணராக ஆகியிருக்கிறீர்கள். இதுவோ நினைவில் இருக்க வேண்டும் இல்லையா? சூத்திரர்களுக்கு உள்ளது துக்கம். நாம் துக்கத்திலிருந்து விடுபட்டு இப்போது சிகரத்தின் மீது ஏறிக்கொண்டிருக்கிறோம். அதனால் ஒரு பாபாவை மட்டுமே நினைவு செய்ய வேண்டும். மேலும் பாபா சொல்கிறார், தன்னை ஆத்மா என உர உணருங்கள். தேகமோ அழியக்கூடியது, ஆத்மாதான் சரீரத்தை விட்டு சென்று விடுகிறது. பிறகு வேறொரு புதிய சரீரத்தை எடுக்கிறது. பாபா குழந்தைகளாகிய உங்களை உங்களுக்கு அளவற்ற சுகத்தை கொடுக்கின்றார்.
பதீத பாவனி பாபாவா கங்கை நீரா? நன்றாக இதனை பற்றி பலமுறை கூறியிருக்கிறார். நீங்கள் ஞான சிந்தனை செய்து பாருங்கள். எங்கிருந்தாவது கால்வாய்கள் வெளிப்பட்டால் அதை கங்கை நீர் என சொல்லிவிடுவார்கள். அங்கே போய் குளிக்கின்றனர். கங்கை நீர் என புரிந்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் பதீதத்திலிருந்து பாவனமாக இந்த கங்கை நீரினால் ஆக மாட்டார்கள். பாபா சொல்கிறார், பதீத பாவனன் நான் மட்டுமே. ஏ ஆத்மாக்களே, என்னை மட்டுமே நினைவு செய்யுங்கள். தேகத்துடன் கூட தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களை விட்டு தன்னை ஆத்மா என உணர்ந்து நினைவு செய்யுங்கள். அப்போது உங்களுடைய ஜென்ம ஜென்மாந்திரத்தின் பாவங்கள் பஸ்வமாகிவிடும். பாபா உங்களை இந்த அனைத்து விஷயங்களிலிருந்து விடுவிப்பதற்காகத்தான் புரிய வைக்கிறார். யாருக்கும் நிந்தனை செய்யவில்லை. பாபா டிராமாவை புரிய வைக்கிறார். வரதானம்: தனது சிரேஷ்ட விருத்தியின் மூலம் உலக சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய ஆதாரமூர்த்தியாகுக. ஸ்லோகன்: சர்வசக்திவான் தந்தையை தனது துணைவனாக ஆக்கிக் கொண்டால் எந்த தடையும் உங்களை தடுத்து நிறுத்த முடியாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் ஒரு கேள்வி கேட்கிறார். யார் நல்ல ரத்தினங்கள்? அதனுடைய விளக்கத்தை அவரே கூறுகின்றார், பார்ப்போம். ஓம் சாந்தி. யாருடைய நினைவில் அமர்ந்திருக்கிறீர்கள்? இது ஒருவருடன் அன்பிலும் அன்பான சம்பந்தம். அந்த ஒருவர்தான் அனைவரையும் துக்கங்களிலிருந்து விடுவிப்பவர். தந்தை குழந்தைகளை பார்க்கின்றார் என்றால் அனைத்து பாவங்களும் நீங்கிக் கொண்டே செல்லும். ஆத்மா சதோ பிரதானத்தின் பக்கம் போய்க் கொண்டிருக்கிறது. துக்கமோ அளவற்றதாக உள்ளது இல்லையா? பாடமும் செய்கின்றனர், துக்கத்தை போக்கி சுகம் கொடுப்பவரே வாருங்கள் என்று. உண்மையிலே இப்போது பாபா உங்களை உண்மையிலும் உண்மையான அனைத்து துக்கங்களிலிருந்து விடுவிப்பதற்காக வந்துள்ளார். சொர்க்கத்தின் துக துக்கத்தின் பெயர் அடையாளம் எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்ட தந்தையை நினைவு செய்ய வேண்டியது மிகவும் அவசியமாகும். தந்தைக்கு குழந்தைகளிடம் அன்பு இருக்கும் இல்லையா? பாபாவுக்கு எந்தெந்த குழந்தைகளிடம் அன்பு உள்ளது என்பதை நீங்கள் அறிவீர்கள். குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. தன்னை ஆத்மா என உணருங்கள், தேகமாக உணராதீர்கள். யார் நல்ல ரத்தினங்களாக இருக்கிறார்களோ அவர்கள் பாபாவை நடமாடும் போதும் சுற்றும் போதும் நினைவு செய்கின்றனர். இதையும் ஏன் சொல்கிறார்? ஏனென்றால் ஜென்ம ஜென்மமாக உங்களின் பாவங்களின் குடம் நிரம்பி வந்துள்ளது. ஆகவே இந்த நினைவு யாத்திரை மூலம்தான் நீங்கள் பாவ ஆத்மாவிலிருந்து புண்ணிய ஆத்மாவாக ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பதீத பாவனி பாபாவா கங்கை நீரா? இதற்கு சரியான விடையை அவரே கூறுகின்றார். பாருங்கள், பாபா குழந்தைகளாகிய உங்களையும் அளவற்ற சுகத்திற்கு கொண்டு செல்கிறார். சத்யுகத்தில் அளவற்ற சுகம், கலியுகத்தில் அளவற்ற துக்கம். அதனால் இதை துக்கதாமம் என்கின்றனர். பாபா எந்த ஒரு கஷ்டமும் தரவில்லை. இல்லறத்தில் இருங்கள், குழந்தைகளை பராமரியுங்கள், பாபாவை மட்டும் நினைவு செய்யுங்கள். குரு கோசாயி அனைவரையும் விட்டுவிடுங்கள். நானோ அனைத்து குருக்களையும் விட மேலானவன் இல்லையா? அவர்கள் அனைவரும் என்னுடைய படைப்புகள். என்னை தவிர வேறு யாரையும் பதீத பாவனர் என சொல்ல மாட்டார்கள். பிரம்மா விஷ்ணு சங்கரை பதீத பாவன் என சொல்வார்களா என்ன? கிடையாது. என்னை தவிர தேவதைகளையும் கூட சொல்ல முடியாது. இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் கங்கையை பதீத பாவனி என சொல்வீர்களா? இந்த தண்ணீரின் நதிகளோ எப்போதும் ஓடிக்கொண்டிருப்பவைதான். கங்கை, பிரம்மபுத்திரா முதலியவை எல்லாம் இங்கே வந்துள்ளன. இவற்றிலோ குளித்து கொண்டேதான் இருக்கிறார்கள். மழை பெய்தால் வெள்ளம் வந்து விடுகிறது. இதுவும் கூட துக்கம் ஆகிறது இல்லையா? அளவற்ற துக்கம். வெள்ளத்தில் பாருங்கள், எவ்வளவு மனிதர்கள் இறந்து போயினர். சத்தியுகத்தில் துக்கத்தின் விஷயம் கிடையாது. மிருகங்களும் கூட அங்கே துக்கம் இருக்காது. அவற்றிற்கும் கூட அழக அகால மரணம் கிடையாது. இந்த இந்த டிராமாவோ இதே போல் உருவாக்கப்பட்டுள்ளது. பக்தியில் பாடுகின்றன, பாபா நீங்கள் எப்போது வருகிறீர்களோ அப்போது நாங்கள் உங்களுடையவராகவே ஆகிவிடுவோம் என்று வரத்தான் செய்கிறார் இல்லையா? துக்கதாமத்தின் கடைசி மற்றும் சுகதாமத்தின் ஆரம்பத்திற்கு இடையில்தான் வருவார். இதைதான் சங்கமயுகம் என்று சொல்கிறோம். ஆத்மா பரமாத்மாவுடைய சந்திப்பு இப்பொழுது வந்து அனைத்து விஷயங்களையும் புரிய வைக்கிறார், ஸ்ரீமத் தருகிறார். அதன்படி நாம் நடந்து கொண்டால் நமக்கு நிறைய நன்மை. இந்த ஒரு பிறவிக்கு மட்டுமல்ல, இருபத்தோரு பிறவிகளுக்கும் நன்மை உண்டாகும். ஓம் சாந்தி.
விண்ணோடு வந்த அழைப்பு வாரி கொண்டாடுவோம் அவன் சந்திப்பை நேரில். விண்ணோடு வந்த அழைப்பு வாரி கொண்டாடுவோம் அவன் சந்திப்பை நான். இசைத்தே புன்னகைத்து தேவதையாக அசைந்து செல்வோமே போதையுடன். விண்ணோடு வந்த அழைப்பு வாரீர் கொண்டாடுவோம் அவன் சந்திப்பை நேரில். காலங்கள் எல்லாம் அங்கேயோ இல்லை, லோகத்தின் தேக பந்தங்கள் இல்லை. இருப்பதெல்லாம் இனிய சாந்தியே, இதை உணர்ந்து கண்டவர் நாமே. அன்போடு ஆயிரம் ஆக வந்தும் பிரபுவின் இதயம் பரந்த வானம். விண்ணோடு வந்த அழைப்பு வாரீர் கொண்டாடுவோம் அவன் சந்திப்பை நேரில். வாராய் இறைவன் விண்ணோடு நின்று வாராய் எந்தன் கண்மணி என்பாரே. உன்னை என் கையில் அமிழ்த்தி கொள்வாய், என்னை போல் நீயும் ஸ்வரூபமாவாய். அவரோடு அருகிலே ஆன்மீகம் நிறைந்ததே. தொடர்வோம் எல்லோரும் தீராது ஆசை விண்ணோடு வந்த அழைப்பு வாரீர் கொண்டாடுவோம் அவன் சந்திப்பை நேரில். கணத்தில் இறைவனை சந்தித்த போதும் யுகங்கள் கொண்ட தாகங்கள் தீர்த்தேன் சுகம் தரும் ஓ தனி உலகம் பரமபிதாவின் பரமசுகமேது அஷ்டசக்திகள் அதிந்திரிய சுகம் சகல பொக்கிஷம் அடைந்து கொள்ளோ விண்ணோடு வந்த அழைப்பு வாரீர் கொண்டாடுவோம் அவன் சந்திப்பை நேரில். இசைத்தே புன்னகைத்து தேவதையாக அசைந்து செல்வோமே போதையுடன் விண்ணோடு வந்த அழைப்பு வாரீர் கொண்டாடுவோம் அவன் சந்திப்பை நேரில். கொண்டாடுவோம் அவன் சந்திப்பை நேரில். கொண்டாடுவோம் அவன் சந்திப்பை நேரில். கொண்டாடுவோம் அவன் சந்திப்பை நேரில்.